நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். இந்த வார்த்தையை சீமோன் பேதுருவை பார்த்து இயேசு எப்பொழுது சொல்கிறார் என்றால், இது அதிகாரத்தின் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது கெனசரேத்து கடல் அருகே இயேசு வருகிறார். அப்பொழுது அவர் அவர் வருகிறார் என்பதை அறிந்து அநேக மக்கள் வசனத்தை கேட்கும்படி அவரை நெருக்குகிறார்கள். அப்பொழுது அவர் அங்கிருந்த ஒரு படவிலே ஏறினார். அது சீமோனுடையதா இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஏற்கனவே தேவன் முன்குறித்திருக்கிறார். அந்த சீமோனுடைய படகுல ஏறி முதலில் அவர் சொல்லும்போது சரை கரையிலிருந்து சற்று உள்ளே போங்கள் என்று சொல்லுவார். கரையிலிருந்து சற்று உள்ளே போன பிறகு திரும்பவும் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன்களை பிடிக்கும்படி வலைகளை போடுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இந்த ரெண்டு சற்றே தள்ளுங்கள் என்பதற்கும் ஆழத்துக்கு போங்கள் என்பதற்கும் இடையே என்ன காரியம் நடந்தது என்றால், சற்றே தள்ளிய பிறகு கர்த்தர் வசனத்தை போதிக்கிறார். வசனத்தை போதித்து முடித்த பிறகு ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போங்கள் என்று சொல்லுகிறார். ஆழத்துக்கு அவர்கள் தள்ளி கொண்டு போகும் பொழுது இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படாத நிலையிலே கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் வலது பக்கத்திலே வலையை போடும் பொழுது வலை கிழியத்தக்கதாய் திரளான மீன்கள் அகப்பட்டது. அல்லேலூயா. இந்த நாள்ல கூட அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். கர்த்தர் முதல்ல வந்த உடனே நம்ம ஆழத்துக்கு ஆண்டவர் அழைத்து கொண்டு போகிறவர் அல்ல. சற்று உள்ள போன பிறகு வசனத்தை கேட்கும்படிக்கு நம்முடைய இருதயங்கள் திறக்கப்பட வேண்டும். வசனத்துக்கு செவி கொடுக்கும்படிக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அதன் பிறகுதான் கர்த்தர் ஆழத்துக்கு செல்லும்படி கட்டளையிடுகிறார். ஆழத்திற்கு போன பிறகுதான் சீமோன் பேதுருவுக்கு அவர் இயேசு என்பதை அறிந்து கொள்ளும் வண்ணமாய் அவருடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அப்பொழுதுதான் அவர் சொல்கிறார், நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு நீங்கள் விலகி போய்விடுங்கள் என்று சொல்லும் பொழுதுதான் அவர் ஆண்டவர் இயேசு சீமோன் பேதுருவை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, இந்த காரியங்களெல்லாம் பார்த்து நீ பயப்படாத, இனிதான் நீ மனுஷரை பிடிக்கிறவனா இருப்பாய் என்று சொல்லி. இந்த நாள்ல கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் கர்த்தருடைய வசனங்களை அதிகமாய் கேட்கிறோம், அதிகமாய் தியானிக்கிறோம், நிறைய காரியங்கள் ஆண்டவருக்காக செய்கிறோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அழைத்த அழைப்புக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பிரயாசங்கள் பலன் தராத வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை பலன் தரும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் நாம் ஆழத்திற்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மையும் பார்த்து சொல்லுவார், பயப்படாதே, இது அல்ல, இதை காட்டிலும் பெரிய காரியங்களை காண்பாய் என்று. அந்த விசுவாசத்தோடே ஆழத்துக்கு செல்வதற்கு ஒப்பு கொடுத்து நாம் செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல கூட பேதுருவின் படகில் ஏறி சற்று உள்ளே போங்கள் என்று சொன்னவர் வசனத்துக்கு பிறகு ஆழத்துக்கு அழைத்து கொண்டு சென்றீர். இந்த நாள்ல இதை கேட்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்கிற படகுல நீர் ஏறி இருக்கிற நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆழத்திற்கு அழைத்து சென்று அவர்களுடைய பிரயாசங்கள் பலன் தராத நிலையிலே தேவனுடைய வார்த்தையானது அவருடைய வாழ்க்கையிலே பலனை கொடுக்க எதை அவர்கள் இழந்தார்களோ அதை திரளாய் பெற்றுக்கொண்டு அது நிமித்தமாய் நீர் தேவன் என்பதை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படிக்கு அன்றைக்கு சீமோனை பார்த்து பயப்படாதே என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுடைய படவிலிருந்து அவர்களை பார்த்து பயப்படாதே என்று சொல்லி ஆச்சரியமான காரியங்களை செய்ய வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.